மற்ற உங்களோட டிஷர்ட் என்ன சைஸ், உங்களோட ஜீன்ஸ் என்ன சைஸ், முக்கியமாக அந்த மொபைல் ஃபோன் அங்கே டெலிவரி ஊடாக எதுவும் தகவல் எதுவும் கிடைச்சதா, எதுவும் கோல் எடுத்து சொன்னீங்க
ம். ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று தான் நாங்கள் வந்து இதில் வந்து
நீங்கள் சொன்னால் இந்த பார்சலை உடனடியாக உங்களோட புதுசாக காசை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரொசாயினி.
நான் ஜோவேல்.
ஓகே, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட வீட்டாக நாங்கள் நிற்கிறோம். இப்போ அதாவது இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒரு முக்கியமான ஒரு தகவல் ஒன்று தான் நாங்கள் வந்து இதில் வந்து நாங்கள் தெரியப்படுத்த போகிறோம். அதோட இந்த தகவல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அப்படி ஒரு தகவல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸாகவும் வந்தது ஒரு விழிப்புணர்வாக. அது வந்து திருப்பியும் மறுபடியும் வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து நடந்து கொண்டு இருக்குது.
ரெண்டு வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே இந்த விளையாட்டுகள் வந்து ஏற்கனவே இலங்கைக்குள்ளே வந்துட்டு, அப்போ அதில் வந்து கொஞ்சம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும்.
நடந்தது. ம்
அப்படியே அந்த கொஞ்சம் பேர் வந்து உண்மையிலேயே அந்த காசுகளை கட்டி ஏமாந்த ஆக்களும் இருக்கணும்.
ம் ம்
அப்போ அதுக்காக ஒரு விழிப்புணர்வாக நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
சப்போஸ் நீங்கள் கேள்விப்படாத ஆக்களுக்காக நாங்கள் இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்ல வாரோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இப்போ நார்மலாகவே ஸ்கேமுகள் நடக்கிறது தானே. அப்போ அந்த ஸ்கேமில் வந்து வாட்ஸ்அப் ஊடாக ஒரு ஆள் அப்படியே ஹாய் பிரதர் அப்படி என்று அவங்களோட கதைச்சு, அப்போ உங்களுக்கு நாங்கள் நான் இந்த நாட்டை சேர்ந்தவன், இத்தனை வருஷமாக இங்கே இருக்கிறேன் அப்படி என்று சொல்லி அவையில் நல்ல மாதிரி கதைப்பினோம்.
ம்
நல்ல மாதிரி கதைச்சி கதைச்சி போட்டு உங்களுக்கு நான் ஒரு பரிசு ஒன்று தருவேன், பரிசு ஒன்று அனுப்புவேன்.
ம்
என்னத்துக்காக அந்த பரிசு அனுப்புகிறேன்னு சொன்னால், இப்படியான பல பல நிறைய பல பேர் பல பல விதமான காரியங்களை சொல்லுவினோம். அப்போ அதே மாதிரி எனக்கும் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒன்று ஒரு அழைப்பு ஒன்று வந்தது, மூணு நாள் கிட்ட வரும்.
ம் ஆ
அப்போ எனக்கு இப்படி ஒரு ஃபேக்கான விஷயம் நடக்குதுன்னு தெரியும். அப்போ எனக்கும் அது வாட்ஸ்அப்பில் ஒன்று வந்தது. எப்படி வந்தேன்னு சொன்னால், ஹாய் பிரதர், நான் இங்கே இருந்து கதைக்கிறேன், உங்களோட பேர் என்ன, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களோட கதைக்கிறதுக்கு சந்தோஷமாக இருக்குது, நீங்களும் எங்களோட குடும்பத்திலே ஒரு ஆள், அப்போ நானும் உங்களோட குடும்பத்திலே ஒரு ஆள் அப்படி என்று சொல்லி யாருன்றே தெரியாது, தெரியாத ஒரு ஆள் வந்து இப்படி கதைச்சு கொண்டிருக்கிறார்.
ம் தெரியாது. ம்
ம் அப்போ அவையில் என்ன ஊடாக எங்கள்லேருந்து பணத்தை எடுப்பினோம் என்று பார்த்தால், என்னுடைய மகளுக்கு பிறந்த நாள்.
ம்
அப்போ நான் அந்த பிறந்த நாளுக்கு சகோதரரே உங்களுக்கு நான் ஒரு பரிசு ஒன்று அனுப்ப விரும்புகிறேன், அந்த பரிசை நான் வந்து உங்களுக்கு தாரதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி எங்களோட கதைப்பினம் பிற
அதோட அவையில் வந்து நல்லா கதைக்கும் போது நல்லா ஆக்களை வந்து நல்லா நம்புற மாதிரி, அதாவது ஒரு வசப்படுத்தி நல்லா கதைப்பினும்.
நம்புகிற மாதிரி.
எந்த விதத்திலையுமே ஒரு டவுட் வராத அளவுக்கு தான் ஜோவேலோடையும் அந்த ஒரு ஆள் கதைச்சது. எனக்கு இப்ப நான் இப்ப நாங்க ஏன் கதைச்சினாங்கன்னு சொன்னோம், எங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து ஏற்கனவே தெரியும்.
ம்
அப்ப சரி இவர் என்ன கேட்க போய் இப்ப எங்கள்கிட்ட இருந்து ஒண்ணுமே வேண்ட மாட்டேன். அதுல வந்து நாங்க நம்பிக்கையா இருந்த காரணம் காரணம் வந்தா எங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த விஷயம். அப்ப நாங்க எதுவுமே கொடுக்க போறதும் இல்லை, அனுப்ப போறதும் இல்லை. அப்ப இவர் என்ன கதைக்கிறார், என்ன எங்கள்கிட்ட இது கேட்கிற கேட்கிற என்றக்காண்டித்தான் ஜோவேலுக்கு வந்து ரிப்ளை பண்ணி கதைச்சதுக்கான காரணமும் என்ன, இவர் என்னத்தை எதிர்பார்க்கிறார்ன்றக்காண்டி தான் நாங்கள் வந்து ரிப்ளை ரிப்ளை பண்ணி கதைச்சது.
ம் ம் அப்போ என்னோட கதைச்சவரால் இப்படி மகளுக்கு பர்த்டே இருக்குது, அப்போ உங்களுக்கு நான் பா பா பார்சல் ஒன்று போட போகிறேன். அப்போ நான் இப்போ வந்து ஷொப்பிங்க்கு போக போகிறேன்.
ம்
ஷொப்பிங்க்கு போயிட்டு நான் அதில் ஒரு ஒரு வீடியோ போடுவேன், நீங்கள் அதை பாருங்க. மற்றது உங்களுக்கு முக்கியமாக அந்த மொபைல் ஃபோன், ஷூ, மற்றது ட்ரெஸ்ஸுகள் அப்படி என்று சொல்லி அவையில் எடுத்து எடுத்து போடுவினோம். அப்போ சைஸ் எல்லாம் கேட்டது
உங்களோட சைஸ் எல்லாம் கேட்டது இல்ல? ஓ, என்ன சைஸ் எல்லாம் கேட்டது. மற்ற என்ன ஃபோன் ஃபோனெல்லாம் சும்மா நார்மல் இல்லை, ஐஃபோன் அதுதான்
ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் அப்படி என்று.
அப்பு எல்லாம் குவாலிட்டியான.
ம்
மற்றது அவையும் வந்து எல்லாத்தையும் எடுத்து எடுத்து அனுப்பியிருந்தது ஃபோனுக்கு. என்ன ஃபோனுக்கு நான் பார்த்துருந்தேன். உண்மையாக ஃபோன் ஃபோன் சரி, உடுப்பு சரி, நல்ல குவாலிட்டியான எல்லா பொருட்களும். என்ன யோவே?
நல்ல ஃபோன். மற்றது உங்களோட டிஷர்ட் என்ன சைஸ், உங்களோட ஜீன்ஸ் என்ன சைஸ், உங்களோட ஷூ என்ன சைஸ் அப்படின்ட்டு சொல்லி எல்லாத்தையுமே கேட்டினோம்.
ம் ஆனா ஷூவை பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு கோல்டுல என்ன கோல்டுல செய்த மாதிரி நல்ல வடிவான ஷூ.
அப் கோல்டில் செய்த மாதிரி நான் நல்ல வடிவான ஷூ.
ம்
இதில் போட்ட ஃபோன் உங்களுக்கு அதில் நான் போடுவேன், நீங்கள் அதையும் பார்க்கலாம். அந்த ஃபோன் அப்படி என்று சொல்லி
ஷர்ட் எல்லாம் பேக்கெட் பேக்கெட்டா ஒரு ஒரு கலர் இல்ல, நிறைய ஒன்று மில்ல ரெண்டு மில்ல நிறைய ஷர்ட்டுகள் எல்லாம். நான் நினைக்கிறேன் இவையில் வந்து ஒவ்வொரு கடைகளுக்கும் போய் வந்து நாங்க எடுக்க போறோம்னு சொல்லி ஒவ்வொரு கடையிலையும் போய் சும்மா வீடியோ அதெல்லாம் எடுத்து எடுத்து வச்சிருக்கிறேன் போல எனக்கு. இப்ப வச்சிருந்தா இப்படியான ஒரு விளையாட்டுன்னு செய்கிறீங்க என்ன?
மணிக்கூடு
ம் மணிக்கூடு
எல்லாம் சும்மா பளபளப்பாக அப்படியே மினுங்குது பார்க்க.
மினுங்குது புதுசா உண்மையாதான்.
அப்போ அப்படி புதுசாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கொண்டு பிறகு ஷாப்பிங்கை போகிறேன்னு சொல்லிட்டு பிறகு எனக்கு வீடியோ போட்டினான்.
ம்
வீடியோ வந்தது எனக்கு, இந்த வீடியோ வந்தது என்ன மாதிரி பிடிச்சிருக்கா அப்படி என்றெல்லாம் கேட்டினான். கேட்டுட்டு அப்போ நாளைக்கு நான் உங்களுக்கு இந்த பார்சலை அனுப்புகிறேன், நீங்கள் அங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்று சொல்லி மெசேஜ் வந்தது.
ம்
அப்போ நான் சொன்னேன், சரி ஓகே, எனக்கு ஏற்கனவே விஷயம் தெரியும், ஆனால் இவங்களோட இப்படி கதைக்கக்கூடாது.
அதான் ஆ
என்ன காரணம்னா அந்த தமிழரை லேசாக ஏமாத்தலாமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து ஒரு பொய்யான விஷயம்.
ம் அது
அப்போ நாங்கள் எந்த விஷய விஷயத்துலையுமே ஏமாறப்படக்கூடாது. அவை அவையில் அப்படி நினைச்சிட்டினோம்.
ம்
அப்போ அதுக்காகத்தான் நான் சொன்னேன், சரி ஓகே போடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாளைக்கு உங்களை பெட்டியை அனுப்புகிறேன்னு சொல்லி போட்டு அப்புறம் நான் அடுத்த நாள் மெசேஜ் வருது, உங்களுக்கு என்ன மாதிரி அங்கே டெலிவரி ஊடாக எதுவும் தகவல் எதுவும் கிடைச்சதா, எதுவும் கோல் எடுத்து சொன்னினமா அப்படி என்று கேட்டார்.
ம்
அப்போ நான் அப்படி ஒன்றும் நான் கேட்கல, அப்படி ஒரு மெசேஜும் வரையில வரையிலையா அப்படி என்று சொல்லி போட்டு, ஆ சரி வந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ஃபோனை வச்சுட்டார். வச்சதுக்கு பிறகு ஒரு ஒரு நிமிஷத்தில் பார்த்தா நார்மல் மெசேஜ் ஒன்று வருது.
ஆ சரி
நார்மல் மெசேஜ் ஒன்று வருது. ஒரு நம்பர்ல இருந்தா வருது, உங்களோட பேர் போட்டு அவற்றை பேர் போட்டு, நான் ஜேம்ஸ் will William, நான் ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவன், அவர் உங்களுக்கு ஒரு பார்சல் ஒன்று போட்டிருக்கார், அது இங்கே தான் இருக்குது, என்னட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி மெசேஜ் ஒன்று வந்து அதில் கொஞ்சம் காசு கட்ட சொல்லியிருந்தார்.
ஜேம்ஸ் billion. ம் அப்பு.
எவ்வளோ காசுன்னு கேட்டால் தொண்ணூற்றி ஐயாயிரம். தொண்ணூற்றி ஐயாயிரம் நீங்கள் கட்டுனீங்கன்னு சொன்னால் இந்த பார்சலை உடனடியாக உங்களோட வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம் என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார்.
ஆ உங்களை யாரு இப்ப அனுப்ப சொன்னு கேட்டிருக்கணும்.
ம் ம்
என்ன எப்படி விளையாட்டு அந்த காசு பறிக்கிற விதம் என்ன.
ம்
அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ட்ரெஸ்ஸோ சரி அந்த ஷூவோ சரி அதுக்குள்ள வந்து தாங்கள் வந்து ஐம்பது தௌசண்ட் பவுன் காசு வந்து காசும் அந்த பெட்டிக்குள்ள போட்டிருக்கோம்னு சொல்லி அதில் போட்டிருந்தவர் என்ன.
ஓ ஓ அதான் முக்கியமான விஷயம் உண்டு.
அதான் முக்கியமான விஷயம்.
அந்த அந்த காசை வச்சு கொண்டு தான் இவியல் அந்த குயிக்காக அந்த பார்சல் எடுங்கோ, அந்த காசு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாக போயிடும், சட்ட விரோத விரோதமாக போயிடும்.
ம் ம் சட்ட விரோதமா போயிடும்.
மற்றது நீங்களும் நானும் இலங்கை சட்டத்தின்படி அங்கே நாங்கள் ஜெயிலுக்கு இருக்கணும் அப்படி என்று சொல்லி அந்த காசை மெயினாக வச்சு, காசுண்டா எவ்வளோ ஒரு கட்டு நல்ல வடிவ காசை மட்டும் சும்மா வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து அப்படியே போட்டிருக்கணும்.
ம் போட்டுக்கிறாங்க. ம்
அப்போ குயிக்காக எடுங்கோண்டு சொல்லி போட்டு அந்த காசு எல்லாத்தையும் அதுக்குள்ளே வச்சுட்டினான்.
ம்
அது என்னத்துக்காக அவைகளுக்கு தெரிஞ்சால் இவ்வளோ பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி எங்களை கொஞ்சம் பயமுறுத்துறினான்.
ம் ம்
நீங்கள் நானும் பிரச்சனையாக போயிடும்னு சொல்லி அப்போ குயிக்காக காசை போடுங்க பேங்கில், காசை போட்டுட்டு நீங்கள் அந்த போட்டுனீங்கன்னு சொன்னால் உடனே உங்களுக்கு அந்த அப்படியே பார்சல் வீட்டை வரும், காசை போட்டு அந்த ரிசிப்ட் அப்படியே போட்டு எடுத்து அனுப்பணுமா.
ம் எப்படி விளையாட்டு காசு பறிக்கிற விதம்.
ம்
அதோட அவையிலும் வந்து மூளையா செயற்படினோம் என்னடா தங்களோட காசு போடணும்னு சொல்லி சொன்னா சரி அப்ப இதுல காசு இருக்கு தானே நாங்க எங்கட காசை போட்டு எடுக்கலாம் தானே நினைப்போம் தானே. இப்ப விஷயம் தெரியாட்டிக்கு உண்மையா சாதாரணமா நினைக்க போற விஷயம் வந்து அதுதான் எல்லாருமே என்ன. இப்ப என்ன சொல்வேன் ஆஹ்
உண்மையில புதுசாக ஒரு ஆளுக்கு இந்த விஷயம் வரைக்குள்ள வந்து உண்மையில அவையில் வந்து நிறைய பேர் ஏமாறக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
ஏமாந்துருக்கீங்க எங்கட இலங்கையிலே எத்தனை பேர் ஏமாந்துருக்கீங்க தானே. என்ன வீடியோ எல்லாம் போட்டிருப்பீங்க பார்த்துருப்பீங்க.
உண்மைதான்.
எத்தனை பேர் ஏமாந்துருக்கீங்க காசு எல்லாம் கொடுத்து நம்பித்தானேண்டா எல்லாம் சரியா ப்ரூவா நம்பக்கூடிய மாதிரி எல்லாம் செய்யணும். உடுப்புல இருந்து காசுல இருந்து எல்லாம் சகலதும் வீடியோல இருந்து போட்டோல இருந்து சகலதும் போடினோம். அப்ப அதில் வந்து டவுட் படக்கூடிய மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ எங்களுக்கு தெரிஞ்சபடியா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி கதைச்சு என்ன இதில் பூர்ணம் பண்றாங்க அறிகிறாய் தான் நாங்களும் கதைச்ச நாங்க.
அப்ப ஆள் விஷயத்துக்கு வருது என்னன்னா, எங்களை வந்து தொண்ணூத்தாயிரம் காசு வந்து எனக்கு போடட்டாம், அந்த பாசை தான் எங்களை வீட்டுக்கு அனுப்புறாராம்னு சொல்லி இப்ப பின்னேரம் போட்டிருந்தார் மெசேஜ்.
ம்
என்ன
ம் பின்னரம் போட்டு அதோட பார்சல் எங்களுக்கு அனுப்புறீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இங்கே வரும். வந்ததுக்கு பிறகுதான் நாங்கள் பே பண்ண வேண்டி வரும். சிலது வந்து அந்த காசும் கொடுக்க வேண்டி வராது. என்ன காரணம்னா அவியலெல்லாம் பே பண்ணிட்டோம்னு சொன்னால் அந்த காசு கொடுக்க வேண்டி வராது.
வராத அதுதான்.
இது என்ன புதுசாக காசை போடுங்கோ செய்கிறீனம்னு சொல்லி எவ்வளோ ஒரு டெக்னிக்காக செய்கிறாங்கன்னு பாருங்க அவன். ஆனால் இதே உண்மையில் ஒரு விஷயம் தெரியாத ஆட்கள் யாரும் இருப்பினமாக இருந்தால் உண்மையிலே அந்த இடத்துல காசை போட்டிருப்பினம்.
ம்
என்ன காரணம்னு சொன்னால், நான் அதுக்குள்ளே உங்களுக்கு காசை வைக்கிறேன், நீங்கள் பார்சல் வந்ததுக்கு பிறகு அந்த காசை எடுத்து நீங்கள் வேணா கடனு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி.
குடுங்கன்னு சொல்லி சொல்லி
ஏன்னா இந்த காசு உங்களுக்கு வந்துட்டேன்னு சொன்னாலே நீங்கள் பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆயிருவீங்க.
அது இலங்கை இலங்கைன்ற காசுக்கு நல்ல ஒரு பெருமதியான காசுன்னு சொல்லியிருந்தார் என்ன அதுல.
ம் பெருமதியான காசு அப்படின்னு சொல்லி.
ம்
அப்போ உண்மையிலே எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க, உண்மையிலே இந்த விஷயம் தெரியாதாக்கள் நீங்கள் முக்கியமாக பார்த்துக்கொள்ளுங்க.
ஓ, அது முதலும் நடந்தது, ஆனா இப்பவும் நடந்து கொண்டிருக்கிறன்ற அடுத்த நாங்க வந்து இந்த வீடியோ நாங்க போட்டதுக்கான காரணம் வந்து அது இப்பவும் நடந்து கொண்டான் இருக்குது.
ஓ
ஏன்னா அது முதல் நடந்து சில பேர் அந்த ஞாபகம் இருக்காது, இப்படியா இருக்கான்னு ஒரு நினைப்பீங்க. ஆனா அதே இதுதான் இப்பவும் நடக்குது. என்ன கூடுதலா அந்த வருஷ கடைசியில இப்படி ஒரு எப்படி வாரது
ம் இந்த வருஷ கடத்தி பத்து பதினொன்று பன்னெண்டு அப்போ அந்த டைம் அந்த மாதத்துக்குள்ள தான் இந்த வியல் இந்த விஷயங்கள். என்ன போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாத காலப்பகுதியில் தான் இந்த இப்படி ஒரு ஒரு ஃபேக்கான விஷயங்கள் உண்டு, அந்த ஸ்கேம் ஒன்று நடக்குது.
இதுதான் நடந்ததா நடக்குதோ?
ஆனால் உண்மையிலே இந்த விஷயங்களுக்கு முதலும் இப்போ ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னுக்கும் இங்கேயோ ஒரு கேள்விப்பட்டேன், ஒரு ஒரு ஆள் வந்து எண்பது லட்சம் ஏதோ காசு ஏதோ கொடுத்து ஏமாந்தேன்னு சொல்லி.
ம் ம் ஏமாந்தான்னு சொல்லி. ஓ, உண்மைதானே அது.
ஓ மற்றது தீவு பக்கங்கள்லையும் எங்கேயோ யாரோ காசெல்லாம் கொடுத்து தற்கொலை முயற்சியிலையும் ஈடுபட்டான்னு சொல்லியும் ஓ கேள்விப்பட்டேன் நாங்கள்.
ஈடுபட்ட ஒரு கேர்ள் ஒரு ஆள் என்ன ம்
அப்போ ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே இது வந்துட்டு.
வந்துட்டு
ஓ அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே ஆக்களை அப்படியே காசுக்காக வலை போட்டு பிடிச்சிட்டாங்க. அது இப்பயும் நடந்து கொண்டிருக்கு. அதுக்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். அதுவும் அவையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அந்த ப்ரொஃபைலை பார்த்து தான் இந்த அட்டாக் பண்ணுறாங்க.
ம்
ஆக்கள் எப்படி என்ன மாதிரி என்ன கண்டிஷனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து தான் நான் நினைக்கிறேன் அப்புறம் ஆக்களை பிடிக்கிறாங்க போல.
இதுல இருக்கிறீ நம்மன்னு சொல்லி. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து பிளஸ் இருபத்தி ரெண்டுல வருது என்ன, பிளஸ் இருபத்தி மூன்றுல இருந்தா இந்த வாட்ஸ்அப் நம்பர் வருது.
இருபத்தி மூன்று. ம்
அது வந்து அவையில வந்து ஃபேக்கா வந்து கிரியேட் பண்ணி செய்திக்கிறோம் என்ன என்னன்னு
ஆனால் அதே நாங்கள் என்ன கண்ட்ரி என்று நாங்கள் கூகுளுக்கு சர்ச் பண்ணி பார்த்தா ஆனால் அப்படி ஒன்று காட்டுது இல்லை.
காட்டுதே இல்லை, என்னண்டு காட்டு வேலை செய்து வச்சிருக்கேன் இல்ல.
அப் ஆ அப்படி ஒரு கண்ட்ரி என்றே இல்லை என்றே அதில் சொல்லுது.
அதுதான். அப்போ உண்மையாவே இந்த இதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு ஒரு ஃபேக்கா எவ்வளவு செய்து எங்கள்கிட்ட இருந்து காசுகளை வந்து தாங்கள் பெற்றுக்கொள்றதுக்காண்டி எவ்வளவு ஒரு மூளையா போட்டு ஐடியாவை போட்டு செய்றீ நம்ம. உண்மையாவே இதெல்லாம் கூடாது. என்ன உண்மையாவே இது எது விஷயம் தெரியாதாக்கள் சொன்னா சரி அதுக்குள்ள காசு இருக்கு தானே, சரி இந்த காசை நாங்க யாரையாவது வேண்டி போடுவோம்னு சொல்லி போட்டா உண்மையாவே என்ன நிலைமை என்ன அந்த ஆக்களோட நிலைமை என்ன?
ம் ம் அதுவும் சில பேர் என்ன சொல்லுங்க, அப்போ இப்போ ஒரு காசை போட்டோன்னே அந்த காசு போட்டாண்டு போட்டதுன்றும் காணாமலுக்கு திரும்பவும் போட சொல்லுவாங்களாம்.
திரும்பவும் போட சொல்லுவாங்களாமோ?
திரும்பவும் போட சொல்லுவாங்க, இவ்வளோ போடுங்க இவ்வளோ போடுங்க அவசரமாக போடுங்க, இல்லாட்டி நாங்கள் பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிடுவோம் அப்படி என்று சொல்லி ஆட்களை பதட்டப்படுத்தி அப்படி ஒரு விஷயத்துக்குள்ளாக்கி கொண்டு போவாங்களாம்.
ம் ம்
ஆனால் இது வந்து வாட்ஸ்அப்பில் இப்படி ஒரு ஸ்கேம் ஒன்று நடக்குது. ஆனால் நார்மலாக வேறு வேறு வித விதமான ஸ்கேமுகள் எல்லாம் நடக்குது.
நடந்து கொண்டான் இருக்குது உண்மைதான்.
ஓ அப்போ பேங்க்ல இருந்து இப்படி உங்களுக்கு பரிசு விழுந்து இப்போ கிட்டத்தட்ட இப்போ கிட்டடியில் வந்தது ஏர்டெல்ல நீங்கள் தீபாவளிக்கு அந்த ஒரு ஒஃபர் ஒன்று கொடுக்குறோம்னு சொல்லி, தீபாவளிக்கு ஒஃபர் ஒன்று கொடுக்குறோம்னு சொல்லி அதில் எல்லாம் கொடுத்து ம் அதெல்லாம் உண்மையில ஒரு ஃபேக்கான விஷயங்கள்.
ம் ஓ ஒரு லிங்க் ஒன்று போட்டேன்னு. ம்
ம்
அப்படி உண்மையாவே இதுதான் நன்றி இல்லை ஃபேக்கில் உண்மையாவே நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டான் இருக்குது. உண்மையா மக்களே நீங்களும் வந்து அவதானமா இருங்க என்ன அதுக்காண்டு.
ம் அப்போ அதுதான்.
ம்
அப்போ என்ன கேட்டார் காசு போட சொல்லி. அப்போ நான் என்ன என்னட்ட காசு இருக்குது, நீ அந்த பார்சலை வீட்டை அனுப்பு, நான் காசை கொடுக்குறேன்.
அதுதான்
ஓ இப்படி எத்தனை பேரை ஏமாத்துறீங்களா அப்படி என்று கேட்டுட்டு அப்போ மெசேஜை போட்டேன் நான் தான் அதுக்கு பிறகு ரிப்ளை வர இல்லை.
ரிப்ளை வரையில தானே.
இப்படி எத்தனை பேர் கிளம்பிருக்கிறீங்க இப்படி ஆட்களை ஏமாற்றி பிழைக்கிறதுக்கு அப்படி என்று போட்டதுக்கு பிறகு ரிப்ளை வரையில.
ம்
அப்போ நானும் அப்படியே விட்டுட்டேன்.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் உண்மையில் அந்த விஷயம் விளங்காதாக்கள் புதுசாக உண்மையிலே வந்து புதுசாக இப்படி ஒரு ஆளுக்கு இப்படி எடுத்து போடைக்குள்ளே உண்மையில அவையில் வந்து ஒரு அது அதுக்குள்ளே அந்த அதுக்குள்ளே போய் பார்த்து அவையில் அப்செட் ஆயிருவினோம். உண்மையிலே இவ்வளோத்தை அனுப்புகிறாங்க சொல்கிறாங்க, நாங்கள் காசை போடுவோம் அப்படி என்று சொல்லி.
போடுவோம்ண்டு எல்லாருக்குமே ஒரு இது வந்து சரி இவ்வளவு காசு வருது போடுவோம்ன்ற ஒரு இதுதான் வரும் ஒரு ஆசையா.
ம்
அதுக்குதான் எல்லாத்தையுமே வந்து போன்ல வந்து ப்ரூவா போடினோம் என்ன என்ன பொருட்கள் நான் வாங்கினேன்னு சொல்லி போட அப்ப என்ன சொல்ற ஒரு நம்பிக்கை ஒன்று வரும் எங்களுக்கு. சரி இதை போட்டுட்டு நாங்க வேண்டுவோம் வந்திருந்தானே வீட்டுக்குன்னு சொல்லிதான் நாங்க நினைப்போம் என்ன.
ம் ஏன்னா இதில் சொல்கிறோம் வாட்ஸ்அப்பில் இப்போ எங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் இருக்கிறபடியாக இந்த வாட்ஸ்அப் ஊடாக வந்து ஸ்கேம் பண்ணி அந்த இப்படி விஷயங்களை செய்கிறாங்க.
ம்
ஆனால் உங்களுக்கும் மெட்ட மெட்ட விஷயங்களில் ஏதாச்சும் ஒரு தகவல் வரும், உங்களுக்கு ரெண்டாவது பரிசு கிடைச்சிருக்கு, நீங்கள் பேங்க்கு இவ்வளோ காசை போடுங்கோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு பரிசு நாங்கள் தருவோம்னு சொல்லி எல்லாம் நிறைய என்று அவங்க வந்து ஒரு பயங்கர கிரிமினல் மூலையில் வேலை செய்கிறாங்க, கண்டுபிடிக்க இயலாது.
ஆ ஓ கண்டுபிடிக்கிறா லேசியா.
அப்போ நீங்கள் வலு கவனமாக இதை பார்க்குற நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயற்படுங்கோ.
ம் ம்
என்ன முதலே இந்த வந்தது அப்போ நீங்கள் தெரியாத ஆட்கள் நீங்கள் இதை தெரிஞ்சு கொள்ளணுமென்றக்காகத்தான் நாங்கள் இன்றைக்கு இதை நாங்கள் பதிவிடுறோம்.
அது மறுபடியும் இந்த வருஷமும் அப்படி நடக்குதுன்ற தான் இந்த ஒரு விழிப்புணர்வா நாங்க சொல்றோம் உங்களுக்கு.
ஓ கூடுதலாக இந்த பத்து பதினொன்று பன்னெண்டாம் மாதம் இதை தான் எய்ம் பண்ணி செய்கிறாங்க.
ம் ம்
என்ன காரணம்னு சொன்னால் அங்கே தீபாவளி வருது, தீபாவளி கடையில் உங்களுக்கு பரிசு வந்துடும், கிறிஸ்மஸ் வந்துடும், கிறிஸ்மஸுக்கு நீங்கள் அதை எடுக்கலாம் கொள்ளலாம்னு சொல்லி அப்போ அதை எய்ம் பண்ணி அப்படி ஒரு விஷயங்களை செய்கிறாங்க.
ம் செய்யறாங்க.
மக்களே நீங்களும் கொஞ்சம் அலர்ட் ஆகுங்கோ. எந்த இதுலேயும் நீங்கள் இப்படியான ஒரு வலைத்தளங்களில் நீங்கள் ஏமாறக்கூடாது.
ஏமாறக்கூடாது. ம்
அப்போ சரி, உண்மையில் ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு ஒன்று நாங்கள் தந்திருக்கோம். நீங்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, அப்போ இதோட நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ நீங்கள் முதல் முதலாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.